வணக்கம், நான் டாக்டர் பென்சில், இந்திய ஹோமியோபதியில் உங்களை வரவேற்கின்றேன். கடைசி வீடியோவில் நமது பேச்சு சில கிட்னி காயங்களின் காரணங்கள் பற்றி இருந்தது. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் கிட்னி சேதப்பு என்னன்னு பேச போகிறேன். ஆகாவே என்னன்னு என்னன்னு உங்களுக்கு தெரியுமாறு. ஆகவே நீங்க மிகவும் நல்ல வழியில் உங்க சிறுநீரகத்தை காப்பாற்ற விரும்புகிறீர்கள். நீங்க கவனமாக இருக்கலாம் மற்றும் உங்களுக்கு முன்னரே சிம்டம்ஸ் தெரிந்து கொள்ள முடியும் என்றால் நீங்கள் அதுக்கு சிறந்த சிகிச்சையையும் தேடலாம். சரி, கிட்னி காயமாக உள்ள அறிகுறிகள் என்னன்னு பேசுவோம். நீங்கள் அனைத்தும் அறிந்து கொள்ளுகின்றீர்கள். சிறுநீரகத்தின் வேலை இரத்தத்தை சுத்தமாக்குவது. இரத்தத்தை சுத்தமாக வைக்கவே சிறுநீரகத்தின் கடமை எங்கள் உடலில் இருந்து கழிவு பொருள்களை வெளியே செலுத்துவது. இந்த ஓய்வு பொருள் எங்கள் உடலிலிருந்து வெளியே செல்லாவிட்டால் அதன் முதன் முதன்மான அறிகுறி என்பது எங்கள் சிறுநீரில் காணப்படும். உலகள வண்ணம் சாதாரணமாகவே பார்த்தால் அது இளம் மஞ்சள் வண்ணமாக இருக்கும். எனவே எங்கள் சிறுநீரகம் சேதப்படுகின்றது. நம் சிறுநீர் மூலம் அறியப்படும் மாதிரிகள் அடிப்படையில் நம் சிறுநீரகம் சேதமடைகின்றது. அந்த நேரத்தில் உலகளின் வண்ணம் மறுப்பு மஞ்சள் வண்ணமாக இருக்கும். மேலும் பிரவுன் நிறமும் இருக்கலாம். இணைந்து உலறு நீர் நாம் வெளியேறும் போது நீங்கள் உலறு நீர் பார்ப்பீர்கள். உலறு நீர் என்பது என்ன என்பது உங்கள் சிறுநீரில் புரேனின் இழப்பு சாதாரணமாக ஒரு முதல் இரண்டு லிட்டருக்கு ஒப்பிடும் என்றால் நாம் மெதுவாக சிறுநீர் வெளியேற்றுவதைப் போல நடந்து வரும். அல்லது சிறுநீர் ஒழுக்கு குறைந்து வருமால் அதுவும் நம் சிறுநீரகத்தை சேதப்படுத்துகிறது. சிம்டம்ஸ் உங்களுக்கு சொல்றது உங்கள் யூரிட்டில் வாசனை வருகிறதால் இதுவும் குறிப்பிடுகிறது. உங்க பிரயாணி கெட்டு வருது. மற்ற என்ன அறிகுறிகள் இருக்க முடியும்? நம் உடலில் இருந்து டாக்ஸின்கள் வெளியேறவில்லை என்றால் அவை நம் உடலில் குவிக்கின்றன. அதன் அறிகுறிகள் என்னவென்றால் காலை முதலில் உங்கள் முகத்தில் வீக்கம் வந்துவிடும். மேலும் கண்கள் கீழே வீக்கம் ஈடி என்றால் நாம் இறந்த நேரத்தில் பார்த்தால் உங்கள் அடாவடியை நீங்கள் நடக்கின்றீர்கள், அதனால் நீங்கள் நிற்கின்றீர்கள். அல்லது உட்கார்ந்திருந்தால் உங்களுக்கு கால்களில் வீக்கம் தோன்றும். இது உங்க கிட்னி சாய்ந்து கொண்டிருக்கும் என்பதும் குறிக்கும். உடலில் வலிமை இருக்க வயிற்றின் கீழ்ப்பகுதியில் வலிமை உள்ளது, இது அதை குறிக்கும் என்று எமது சிறுநீரகம் காயப்படுகிறது. நம்ம அடுத்த அறிகுறியை பற்றி பேச வேண்டுமானால் உடலில் மிகையான உலர்ச்சி உண்டாகும். ஏனெனில் மண் சம்பளிப்பு உருவாகவில்லை. உங்களோட வெயிட் அதாவது அதிகரிக்கும் அல்லது குறைவாக ஆரம்பிக்கும். இது உங்க கிட்னியை காட்டுகிறது. நாம் பறக்கின்றோம். அதனால இன்றைய வீடியோ அதுவே போதும். நான் இதை கூற விரும்புகிறேன். யாதெனிலும் பெசன்ட் கிட்னியில பயணிக்கும் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அவர் அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது எவ்வளவு முடிந்தது என்பதை அவர் காட்டியுள்ளார். நீங்கள் என்னை சந்திக்க விரும்பினால் என் ஆபீஸுக்கு வாருங்கள். நீங்க விஜயத்துல வர முடியும். மேலும் கீழே கொடுக்கப்பட்ட எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.